மதுரை மாவட்டம் ரோட்டரி கிளப் சார்பில் அரசு பள்ளி மாணவர்கள் சட்டசபை நிகழ்வுகளை காண அழைத்து வரப்பட்டனர். இதற்காக மதுரை மாநகராட்சி பள்ளிகளைச் சேர்ந்த அனைத்து மாணவர்களின் பெயரை குலுக்கல் முறையில் தேர்வு செய்து அதில் ஒரு அரசு பள்ளிக்கு ஒரு மாணவர் என்ற அடிப்படையில் ஒன்பது மாநகராட்சி பள்ளி மாணவர்கள், ஒரு அரசு பள்ளி மாணவர் என பத்து பேர் தேர்வு செய்யப்பட்டனர். அவர்களை விமானத்தில் அழைத்து வந்தனர். விமான நிலையத்திலிருந்து தலைமைச் செயலகத்திற்கு மெட்ரோ ரயில் மூலமாக சட்டசபைக்கு சென்றனர். சட்டசபை நிகழ்ச்சிகள் முடிந்த பின்பு முதல்வரை சந்திக்க வாய்ப்பு கிடைத்தால் சந்தித்துவிட்டு மெரினா கடற்கரை உள்ளிட்ட சுற்றுலா தலங்களுக்கு அழைத்துச் செல்லப்பட உள்ளனர். பின்னர் பஸ் மூலம் மதுரை திரும்புகின்றனர்.
ஸோ வந்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா, சட்டசபைக்கு போய் வந்து சட்டசபை எப்படி வந்து இயங்குது, அங்கே வந்து மினிஸ்டர்ஸ் என்ன பண்ணுறாங்க, அங்கே எப்படி பேசுகிறாங்க, வாதங்கள் எப்படி இருக்குது, பில் எப்படி பாஸ் பண்ணுறாங்க, இதெல்லாம் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து மியூசியம் சுற்றி பார்த்துட்டு பீச்சுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா திரும்பி ரிட்டர்ன் ஆக போகிறோம். ஸோ வந்து ஃபஸ்ட் டைம் ஃப்ளைட்டில் வந்திருக்கோம். எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கு. கூட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் டீச்சர்ஸ் வந்திருக்கனால இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு.
மதுரையில் வந்து விமானத்தில் போகணும் விமானத்தில் போகணுன்றது வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு பெரிய கனவாகவே இருக்கும்.
சத்தமா.
ஸோ அந்த கனவை வந்து நம்ம மாநகராட்சி பள்ளி மாணவர்களும் அரசு பள்ளி மாணவர்கள்லேருந்து நம்ம இங்கேருந்து தொடங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ரோட்டரி கிளப் ஆஃப் மதுரை மிட் டவுன்லேருந்து இந்த ப்ராசஸை வந்து நாங்கள் செயல்படுத்தினோம். ஸோ இதில் வந்து நம்ம வந்து குலுக்கல் முறையில் எல்லாரோட நேம் லிஸ்ட்டையும் வாங்கி ஒரு குலுக்கல் முறையில் ஒரு பத்து பேரை வந்து நாங்கள் செலக்ட் பண்ணோம். செலக்ட் பண்ணி அவங்க எல்லாருமே வந்து வர வச்சு ஒரு மீட்டிங் மாதிரி போட்டு எப்படி போகணும் வரணும், ஃப்ளைட்டில் வந்து எப்படி வரணுன்றதை சொல்லி அவங்களுக்கு ஒரு மீட்டிங் மாதிரி போட்டு இன்றைக்கி ஃபஸ்ட் டைமாக அவங்க எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி இதை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இன்றைக்கி நான் நாங்கள் ரோட்டரி மிட்டவுன்லேருந்து பத்து பேரை நம்ம கூப்பிட்டு வந்திருக்கோம். நாளைக்கு இந்த மாணவர்கள் ஒவ்வொரு பேரும் நூறு பேர்த்த மர அரசு பள்ளி மாணவர்லேருந்து கூப்பிட்டு வருவாங்கன்ற ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்தியிருக்கோம். ஸோ இதுக்கு ஒத்துழைச்ச அனைத்து அனைவருக்கும் எங்களோட மிகுந்த நன்றியை வந்து நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
சார், இவங்க இவங்களை குலுக்கல் முறையிலையா இல்லை மதிப்பெண் முறையிலையா எப்படி பேர்?
இல்லை, அவங்களோட நேம் லிஸ்ட்டு எல்லாரோட நேம் லிஸ்ட்டும் வந்து முப்பத்தெட்டு பள்ளியில் இருக்க நேம் லிஸ்ட் எல்லாமே வாங்கியிருந்தோம். வாங்கிட்டு க வாங்கிட்டு அதில் இருந்து எங்கள் கிளப்பு மூலியமாக நாங்கள் வந்து ஒரு ஒன் டூ ஹண்ட்ரட் அந்த ஸ்லாட்டில் வந்து நாங்கள் பண்ணோம்.
அதில் எப்படி கிளாரிட்டினா, ஒரு ஒரு ஸ்கூலுக்கும் ஒரு மாணவர்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டோம்.
மாணவர்
அந்த ஒரு ஸ்கூலை மொத்தமாக செவன்த்து டு நைன்த்து வரைக்கும் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் லிஸ்ட்டு வாங்கி அதை மொத்தமாக பேர் போட்டு அதுலேருந்து ஒருத்தர் எடுத்து எடுத்து வந்தோம்.
வந்தோம்.
முதல் மாணவர் வர முடியாத இயல்பு இருந்தால் நாங்களே ரெண்டாவது மாணவரை எடுத்து வச்சுருந்தோம்.
ம்.
எந்த ப்ரியாரிட்டிக்குள்ளேயும் கொடுக்கல. அந்த ரெண்டாவது மாணவரை அடுத்த ஆப்ஷனாக வச்சுக்கிட்டோம்.